இப்போ கூட சொல்கிறேன், டைம் ஃபிக்ஸ் பண்ணிங்க. அடுத்த 24 மணி நேரம் இல்லை, இந்த வாரத்திலேயே முதலமைச்சர் வந்து வருவதற்கு தயாராக இருந்தால் நாங்கள் மேலே அமைச்சு தரோம். எங்கள் குழுக்கா ரெடியாக இருக்காரு, நாங்கள் ரெடி, நீங்கள் ரெடியா? அதான் எங்கள் கேள்வி.
சார், அவர் அமைச்சர், நீங்க வந்து ரொம்ப அவரை தரக்குறைவா விமர்சனம் பண்றீங்க.
இல்லை அவர் பேசுனதா நியாயம்? அவரு எப்படி வந்து என்ன தரக்குறையா நான் பேசினாலும்?
மானம் இருக்கா, ரோஷம் இருக்கா, இந்த மாதிரி.
ஆமாம், ஸ்டாலின் சொல்லி அப்படி வார்த்தை தம்பி, ஸ்டாலின் சொல்லியா? எதிர்கட்சியில் எடுத்து பாருங்க, மானம் ரோஷம் வெட்கம் சூடு அவங்க பாணியில தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எந்த பாணியில் வரீங்களோ அந்த பாணியில் தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் வந்து சரியான வகையில் விமர்சனம் வச்சா நாங்கள் சரியான வகையில் விமர்சனம் வைப்போம். நீங்கள் விமர்சனங்களை வந்து வேறு மாதிரி வச்சீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் விமர்சனங்கள் வைப்போம். அந்த வகையில் தான் எங்களுடைய வந்து அந்த கோட்பாடு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணத்தை அரைஞ்சா மறு கணத்தை காட்டிட்டு போகிறான்னு நாங்கள் கிடையாது. அதனால் வந்து அவங்கள வார்த்தைகளை வந்து அளந்து பேசணும். அளந்து பேசினா அதுக்குரிய வந்து பார்த்தீங்கன்னா பதில் கிடைக்கும். அவங்க அநாகரிகமாக பேசினா நாங்களும் அநாகரிகமாக பேசுவோம். அதான் நியாயம்.
சார், இப்ப எந்த விஷயம் பத்தி பேசுறதுக்காக முதலமைச்சர் விவாதத்துக்கு அழைக்கிறீங்க? எதை பத்தி பேசுறீங்க?
அதுதான் நான் இப்போ என் பேட்டிலே சொன்னேன். நாட்டில் என்ன தமிழ்நாட்டுடைய உரிமைகளை யார் தாரை வார்க்கப்பட்டது, யாருடைய காலத்தில் தாரை வார்க்கப்பட்டது? நீட் எடுத்துங்க. நீட் எப்படி வந்து தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாடு நீட் எப்படி வந்தது? 2010 அன்னைக்கு கையெழுத்து போட்டு அன்னைக்கு வந்து இதே வந்து திமுகவுடைய மத்திய அமைச்சர் அன்றைக்கு வந்து அந்த மசோதா அங்கே வந்து பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தி அன்னைக்கு வந்து வரலன்னா வந்திருக்காதுல்ல, அம்மா தடுத்தாங்க. அது பிறகு தடுத்தது கூட அன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் கொண்டு வந்தது யார்? அன்னைக்கு நீட் எக்ஸாம் முத முதல்ல எந்த ஆட்சி நடத்துனது? அது வாங்க. கச்சத்தீவு யாருடைய ஆட்சியில் போச்சு? காவிரி நீர் வந்து யாருடைய ஆட்சியில் காவு கொடுத்தோம்? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு உரிமைகள், தமிழ்நாட்டு உரிமைகள், அதாவது வந்து 17 வருஷம் மத்தியில் இருந்து என்ன வந்து நிதி நிலைமை வந்து ஒரு மாநிலங்கள் வந்து சீராக பெறுவதற்கு வேண்டி அதற்கேற்ற வகையில் வந்து நீங்கள் வந்து ஒரு திட்டம் வந்து வகுத்து ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்தி அதன் மூலம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து காலகாலமாக வந்து நாங்கள் ஆட்சியில் இருந்தோம். ஆட்சியில் இருந்த காலத்தினால மாநிலங்களுக்கு வேண்டிய அதுலேருந்து பெற்ற வரி வருவாய் மூலமாக ஒரு சரிசமைத்த விதத்தில் நாங்கள் கொடுப்பதற்கு அன்றைக்கு காரணமாக சொல்ல முடிஞ்சுதா? அதை செஞ்சீங்களா? இல்லை கல்வியை வந்து பொது பட்டியல் போச்சு மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தீங்களா நீங்கள்? அதே போல் வந்து பல்வேறு வகையில் வந்து மாநில உரிமைகள் வந்து எல்லாமே தாரை வார்க்கப்பட்டது திமுக. அதுதான் சொல்றோம், நீங்க வாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இது என்னமோ ஒரு பெரிய வந்து ஒரு டிராமா போடுறீங்க, என்னமோ மாநிலத்தை வந்து இவங்க தான் வந்து காப்பாத்துற மாதிரியும் மற்றவங்க எல்லாம் வந்து யாரும் காப்பாற்ற, மாநிலத்தை ஒட்டு மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடை அடகு வச்சு அடமானம் வச்சு குத்தகைக்கு விட்டு அதுல வந்து ஆதாயம் பார்க்குற ஒரு கட்சி ஆச்சுன்னா அது திமுகவும் அந்த கட்சி தான்.
சார், நீங்க வந்து இப்படி சொல்றீங்க, ஆனா பாரதிய ஜனதா கிட்ட வந்து கட்சி அடமானம் வைக்கிறது ஜெயக்குமார் போன்ற அதிமுக அமைச்சர் வந்து சேகர் பாபு சொல்றாரு.
ஏங்க யார் சொன்னா?
சேகர் பாபு சொல்றாரு.
யாரு அவர்? ஒரு இப்பதான் நான் சொன்ன மாதிரி இப்போ ரகுபதி மாதிரி எத்தனை முறை இருப்பாங்க, ஏன்னா அப்படிதான் பேசுவாங்க. அது எந்த வகையில சொல்றாரு அவர் சொல்லுங்க. எங்களுடைய ஆட்சியில வந்து 37 எம்பிக்கள் அம்மா காலத்துல வந்து நாடாளுமன்றத்தை நாங்கள் ஸ்தம்பிக்க வச்சோம். நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வச்சோம். காவிரி நதிநீர்ல உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்து அதன் அடிப்படையில வந்து மத்திய அரசை பணிய வச்சோம். மேலாண்மை குழு, மேலாண்மை வாரியம், இது பொதுக்காற்று குழு, அதுக்கப்புறம் வந்து இது கட்சி விஷயமா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்து நாங்கள் வந்து கேஸ் போட்டோம்.
மைக்கு தள்ளு, வால்யூம் மட்டும் கீழே.
அம்மாவே கேஸ் போட்டாங்க. இதுல வந்து டிஎம்கே பார்ட்டியா சேர்ந்தாங்களா? சேரலையே. இத மாதிரி வந்து எத்தனையோ சொல்ல முடியும். அப்படி மாநிலத்துடைய உரிமைக்காக எந்த காலத்துல இவங்க வந்து பாராளுமன்றத்துல இவங்க வந்து முற்றுகையிட்டு ஒட்டுமொத்தமா நாங்க ஸ்தம்பிக்க வச்சாலும் ஸ்தம்பிக்க வச்சிருக்காங்க சொல்லுங்க. 37 எம்பிகளை ஸ்தம்பிக்க வச்சு அன்னைக்கு காவிரி நதிநீருக்கு ஒரு ஓங்கி குரல் கொடுத்தோம். அந்த வகையில இன்னைக்கு போன வருஷம், போன தடவையும் சரி இந்த தடவையும் சரி எம்பிகள் பெற்றாங்க தமிழ்நாட்டில இருந்து. அதனால என்ன தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகள் வந்து இந்த மத்திய அரசு அழுத்தம் கொடுத்து அதன் மூலம் காப்பாத்துறாங்க? ஒண்ணுமே இல்லை. வெறுமனே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரூல் எடுத்துட்டாங்க. இது இல்லை, மொத்தமே வந்து சுதந்திரம் பெற்ற ஆண்டிலிருந்து மொத்த கடன் பார்த்தீங்கன்னா வந்து 5,18,000 கோடி. 5,18,000 கோடி. எவ்வளோ? 75 வருஷமா கடன் வாங்குறது எல்லா அரசுமே. அதாவது காங்கிரஸ் அரசுல இருந்து அதிமுக அரசுல இருந்து திமுக அரசுல இருந்து கடந்த காலத்துல இந்த 4 வருஷம் இல்லாம. ஆனா இந்த 4 வருஷத்துல இந்த ஒரு லாய்க்கில்லாத ஒரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் பெற்ற கடன் வந்து 4,18,000 கோடி ரூபாய். 4,18,000 கோடி ரூபாய். அப்ப எப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு நிர்வாக திறமை இல்லாத அரசு இந்த நாட்டை ஆண்டு நீங்க பாத்தீங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு தீர்மானம் கூட அது சரியா வடிவமைக்க தெரியாத ஒரு அரசாங்கம் இன்னைக்கு இருக்குன்னா இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அரசாங்கம் தான். எப்படி சொல்றேன்னா, ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்துறாங்க. ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தும்போது பொதுவா என்ன ஆல் பார்ட்டி மீட்டிங் நடத்தும் போது ரெசல்யூஷன் முதலமைச்சர் பொறுத்தவரை படிச்சாரு. அந்த ரெசல்யூஷன் படிக்கும்போது என்ன, எதுக்காக ஆல் பார்ட்டி மீட்டிங் சொல்லுங்க? அதாவது தொகுதி மறைவதன் மூலம் நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி குறையக்கூடாது. அதே போல எந்த ஆண்டை நம்ம வந்து கணக்கெடுக்கணும், அதான் முக்கியம். அது ரெண்டுமே இல்லை. ரெண்டுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத தீர்மானம் 40 கட்சி இதை கூட்டி அந்த தீர்மானத்தை வாசிக்கிறாரு. ஆனா அந்த தீர்மானத்துல நான் உடனே குறிப்பிட்டு மன்னிக்கணும், தீர்மானத்துடைய நோக்கமே இதுல இல்லை. இதுல நீங்க என்ன செஞ்சிருக்கிறோம், 7.18 நீங்க இதுல கொண்டு வரவே இல்லை. 1971 மக்கள் தொகை அடிப்படையில 7.18 விகிதாச்சாரத்தில் அதை வந்து தொகுதி மறைவரை செய்வதன் மூலம் தான் நம்முடைய உரிமை நிலைநாட்டப்படும் என்ற அந்த வாசகமே இல்லை.
அதை நான் வந்து திருத்தி கொடுத்தேன் நான் அதை. அப்புறம் வந்து முதலமைச்சர் சொல்றாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மாண்புமிகு போட்டார், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொல்றது நான் ஏற்கிறேன் அப்படின்னா, ஜெயக்குமார் சொன்னது நல்ல பாயிண்ட், அது எப்படி விட முடியாது. அப்புறம் அண்ணன் வைகோ கூட அண்ணன் கை கட்டினார், சிறப்பாக அருமையான பாயிண்ட் சொன்னீங்க. அப்புறம் இன்னொரு பாயிண்ட் சொன்னேன், சரி 7.18% நம்ம கொண்டு வரும்போது 61 சீட் நமக்கு கிடைக்கும், அது வந்து ஒரு நல்ல விஷயம், நம்ம அழுத்தம் கொடுக்கணும். ஆனால் 30 வருஷத்துக்கு தள்ளி போடணும்னு சொல்றீங்க நீங்க. 30 வருஷத்துக்கு தள்ளி போடணும்னு சொன்னா ஏற்கனவே 2 முறை கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்கோம், ஏதாவது இந்த ஃப்ரீஸ் பண்றதுக்கு. இப்போ வந்து இருக்கிற சீட்டை ஃப்ரீஸ் பண்றதுக்கு 2026 வரல நமக்கு வந்து டைம் இருக்கு. அப்புறம் இன்னும் ஃப்ரீஸ் பண்ணனா 30 வருஷத்துக்கு ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணுமா இல்லையா? நியாயமான கேள்வி தானே இது. அவங்க கொடுத்த முதல் வரைவு தீர்மானத்துல இல்லவே இல்லை. அப்ப நான் சொன்னேன் 30 வருஷம் சொல்றீங்க, ஆனா ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த பாரத பிரதமரை வலியுறுத்துவோம்னு சொல்லிட்டு அந்த வாசகம் கூட இல்லையே. எனவே நீங்க திருத்துங்க இதை. அதாவது 30 வருடம் இது வந்து இதே நிலை நீடிக்கணும், இதுல எந்த மாற்றமும் கூடாது. இதற்கு வந்து அரசியலமைப்பு சட்டத்தை வந்து திருத்தம் செய்வதற்கு ஏற்ற வகையில மத்திய அரசுக்கும் பாரத பிரதமருக்கும் அழுத்தம் கொடுப்போம் அப்படின்ற தீர்மானத்தை நீங்க வரைங்க போடுங்கன்னு அப்பதான் எழுதி சொன்னார். அப்போ என்ன ஒரு அரசு கீழே சீஃப் செக்ரட்டரி இருக்காரு, அரசு கீழே உள்துறை செயலாளர் இருக்காரு, அரசு கீழே வந்து அந்த சம்பந்தப்பட்ட அமைச்சர் இருக்காரு, முதலமைச்சர் இருக்காரு, சட்ட இவர் இருக்காரு, யாரு செக்ரட்டரி, லா செக்ரட்டரி இருக்காரு. இவ்வளோ பேரை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன அவர் செய்கிறாங்க? அப்போ ஒரு சரி டிராஃப்ட் போட்டு கொடுத்தா இதே அம்மா வந்தால் என்ன பண்ணுவாங்க? டிராஃப்ட் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் போட்டு கொடுத்தா ஃபுல் ஸ்டாப் கமா சென்டென்ஸ் frame பண்ணல, என்ன சொல்ல வந்தோம், அந்த நோக்கம் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு அதை கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் ஒரு சீஃப் மினிஸ்டர். ஆனால் வரதெல்லாம் வந்து அப்படியே வந்து கையெழுத்து போட்டு அப்படிதானே இப்போ இதான் இப்போ இப்போ இவருக்கு இவர் வந்து இப்போ நிதான சிஎம் பொறுத்த நிதானத்துல இருந்தாரா இல்லையான்றது யாருக்கும் தெரியாது. இப்போ அப்படி இருந்தா சொல்லுவாரா? இப்போ பிஎம்சி பொறுத்தவரையில முதல்ல அதில் very keen interest in implementing this இது என்இபி இது பிஎம்சி சொல்லிட்டு அந்த லெட்டரில் சொல்லிட்டு கமிட்டி ரெக்கமெண்ட். கமிட்டினா யார் அந்த கமிட்டி? யார் அந்த கமிட்டி? யார் அந்த கமிட்டி? கமிட்டியினுடைய அறிக்கை ஏதாவது நீங்க மக்களுக்கு கொடுத்தீங்களா நீங்க? இல்லை கமிட்டியோட அறிக்கை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதாவது யாருக்கா தெரியுமா தம்பி? நான் கேட்குறேன், யாருக்கா தெரியுமா? கமிட்டி யார் சேர்மனு சொல்லுங்க. கமிட்டி யார் சேர்மனு? கமிட்டி சேர்மன் யார்? கமிட்டியில் மெம்பர் யார்? கமிட்டி என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டியதானே. On base on the recommendation of the committee நாங்கள் வந்து பிஎம்சி வந்து நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம்னு சொன்னால் எந்த விதத்தில் இருந்தேன்? அப்போ கமிட்டி யார் தலைமையில் போடுவோம்? அந்த
கமிட்டியே போடலன்னு சொல்றீங்களா சார்? கமிட்டியே போடலன்னு சொல்றீங்க.
கமிட்டியே போடாமல் இவங்க வந்து கமிட்டி ரெக்கமெண்டேஷன்றாங்க. அந்த கமிட்டி தான் கமிட்டி யாருன்னு சொல்ல வேண்டியதான மக்களுக்கு. வெளிப்படைத்தன்மை இல்லையா? டிரான்ஸ்பரண்ட் இல்லையே? இந்த கவர்மெண்ட்டுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் இல்லையா? டிரான்ஸ்பரன்சி இல்லை, அது ஒரு பக்கம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து மார்ச்சில் அங்கே வந்து வெரி கீன் இன்ட்ரெஸ்ட் சொல்லிட்டு மிகுந்த ஆர்வம் காட்டுற இந்த திட்டத்தை சொல்லிட்டு.